வணக்கம் உறவுகளே, எல்லா புகழும் முருகனுக்கே. நான் இன்னைக்கு வேல்மாறல் புக்கு பாராயணம் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். நான் இதுக்கு முன்னால் போட்ட ஷார்ட்ஸில் வேல்மாறல் புக்கு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் 7 புக்கு இருக்குது என்கிட்டன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அன்னைக்கு அந்த 7 புக்குமே புக் ஆகிடுச்சு. இன்னும் வேணும்னு கேட்குறவங்க அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக இன்னும் 10 புக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவேன். பூஜைக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. முருகருக்காக விளக்கேற்றுறதுக்காக ஸ்டார் கோலம் போட்டுட்டு 2 நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். மற்ற நாள் வந்துட்டு 2 நெய் தீபம். இன்றைக்கி வந்துட்டு வேல்மாறல் புக்கு படிக்கிறது வந்து 3வது நாள். குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு, அப்புறம் பெண் தெய்வத்துக்கு ஒரு விளக்கு, முருகருக்கு 2 விளக்குன்னு ஏற்றி வச்சாச்சு. கூடவே பஞ்சகவிய விளக்கும் ஏற்றிட்டு சாம்பிராணியும் பற்ற வச்சாச்சு. கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சுட்டு வேல்மாறல் படிக்கும்போது வெறும் தரையில் உட்காந்து படிக்கக்கூடாது. அதனால் ஒரு டவல் விரித்து வச்சுக்கிட்டேங்க. எனக்கு நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு என்னென்னா, நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்து 3வது நாள் ஒரு அற்புதமான நிகழ்வு. எங்கள் வீட்டு மேலே ஈவினிங் போல் பூஜை ரூமுக்கு நேராக மயில் வந்து இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். முருகனே வந்து நேரில் வந்த மாதிரி இருந்துச்சு. நான் இருக்கேன் உனக்கு, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொன்னது மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்போது வந்து ஒரே ஆனந்த கண்ணீராக இருந்துச்சு எனக்கு வந்து. வேல்மாறல் எப்படி பாராயணம் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். என்கிட்ட இந்த வேல்மாறல் புக்கு தான் இருக்குது. இந்த புக்கு வாங்கி ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். 10 புக்கு வந்தது. அந்த 10 புக்கில் 7 புக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைபர் கொடுக்கலான்ட்டு கொடுத்துட்டேன். பாருங்கள், இந்த புக்கில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சஸ்திர பந்தம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. சஸ்திர பந்தம் வந்து தொழிலில் ரொம்ப முன்னேற்றம் அடையணும்னா அந்த சஸ்திர பந்தத்தை 27 முறை ஒரு நாளைக்கு சொன்னீங்கன்னா ரொம்பவே நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் விநாயகர் துதி இருந்தது. வேல்மாறலோட தோற்றம், வேல்மாறல் பாராயணம் பண்ணுவதால் நமக்கு ஏற்படும் பயன் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. வேல்மாறல் மகா மந்திரத்தில் ஃபஸ்ட்டு பாராயணம் செய்கிறது கந்தர் அலங்கார பாடலோட பாராயணம் செய்யணும். வேலும் மயிலும் சேவலும் துணைங்கிறத 6 முறையும், அதுக்கப்புறம் மயிலின் சிறப்பை பற்றியும் ஒரு பாடல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னால் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, அது வந்து 20 முறை முதல்லையும் முடியும் போது 20 முறையும் படிக்கணும். அப்புறம் ஒவ்வொரு பாடலுக்கு இடையிலேயும் ஒவ்வொரு முறை படிக்கணும். மொத்தமாகவே திருத்தணியில் உதித்தருளுங்கிறது வந்து இந்த பாடல் முடிகிறதுக்குள்ளே 108 முறை வந்து நம்ம பாராயணம் செய்கிற மாதிரி இருக்கும். கடைசியாக கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்கார நூலின் பெருமைங்கிற பாடலோடு நமக்கு முடிஞ்சிடும். அந்த புக்கில் நமக்கு ஒவ்வொரு பாடல் வரிக்கான விளக்கமும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் பல அற்புதங்களை தரக்கூடிய வேல்மாறலை கண்டிப்பாக எல்லாருமே முடிஞ்ச வரை படிங்க. ரொம்பவே நல்லதே நடக்கும். முருகன் எப்போயுமே துணை இருப்பார் நமக்கு. எனக்கு வந்து காலையில் என்னால் வந்து பூஜை செய்ய டைம் இருக்காது. ஏன்னா பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுட்டு நானும் கடைக்கு வரணும். அதனால வந்துட்டு என்னால் காலையில் பாராயணம் செய்ய முடியாது. இரவு 8 மணி போல் தான் நான் வந்து பாராயணம் செய்வேன். வேல்மாறல் படிக்கணுங்கிறவங்க முருகனுக்கு உசந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி டைமில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் இந்த டைம் செவ்வாய்க்கிழமை கிருத்திகையோட செவ்வாய்க்கிழமை வந்தனால நான் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணினேன். ரொம்பவே நல்லா இருக்குது. வாழ்க்கையில் பல மாற்றங்களை தரக்கூடிய வேல்மாறல் எல்லாருமே படிங்க, நல்லதே.